சேரங்கோடு ஊராட்சியில் லஞ்ச ஒழிப்புத்துறை பறிமுதல் செய்யப்பட்ட 3,58,000 ரூபாய் தங்களுடையது, திருப்பித் தர வேண்டும் என்று ஒப்பந்ததாரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேரங்கோடு ஊராட்சியில் கடந்த 12ஆம் தேதி கணக்கில் வராத ரூபாயை லஞ்ச ஒழிப்புத்துறை பறிமுதல் செய்தது. ஊராட்சியில் பல்வேறு பணிகளுக்காக டெண்டர் விடுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் மாலையில் பணம் சிக்கியது. இது தொடர்பாக ஊராட்சி செயலாளர் சஜித், பணியாளர் ஷைபு மற்றும் 5வது வார்டு திமுக கவுன்சிலர் கோபாலகிருஷ்ணன், குடிநீர் உதவியாளர் சுபாஷ் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை தொடங்கியது. இந்த சூழலில் லஞ்ச ஒழிப்புத்துறை பறிமுதல் செய்த பணம் தங்களுடையது என ஒப்பந்ததாரர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெட்வொர்க் பிரச்சனையால் வைப்புத் தொகை விவரத்தை கணினியில் பதிவு செய்ய முடியவில்லை என்றும், அப்போது வெளியே இருந்ததால் தங்கள் பணம் என சொல்ல முடியாமல் போனதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
வந்து நாங்கள் அலுவலகத்துக்கு செலுத்தியிருந்தோம். நெட்வொர்க் இஷ்யூ காரணத்தினால அந்த பணத்துக்கான ரெசிப்ட் போட முடியவில்லை. முடியாத காரணத்தினால் விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் வந்து அந்த பணம் எடுத்து கணக்கில் வராத பணம் என்று கூறினார்கள். ஆனால் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இல்லை. நம்ம இது வந்து நாங்கள் இஎம்டி ஷெட்யூல் பணம் தான். இது ஒரு மறுபரிசீலனை பண்ணி இந்த பணம் திருப்பி எங்களுக்கு வழங்குமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே முகலார் கிராமத்தில் வீட்டின் பூட்டை உடைத்து 18 சவரன் தங்க நகைகள் மற்றும் 2 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. தனியார் சர்க்கரை ஆலையில் கரும்பு மேலாளரான சக்திவேல் தனது வீட்டில் நடந்த திருட்டு சம்பவம் குறித்து அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.